ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஏகேஎம் கடையில் சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிலுக்கு நல்ல இதமாக 151 ரூபாலேருந்து காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த ஹேங்கரில் கலெக்ஷன் உள்ள காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 151, 181, 189 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ரேட்டு கம்மியில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறைய இருந்தது. இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 182 தான் கொடுத்துருக்காங்க. இதோட சேரீயோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் தான் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸ் கூட நீங்கள் பார்த்து செக் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தனியாக ப்ளவுஸ் எடுத்து போட்டிங்கன்னா கூட நல்லா அழகாக இருக்கும். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லென்த்தாக போயிட்டுருக்கு. 151லேருந்து காட்டன் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக அந்த ரேட்டு வாரியாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஐவரி சேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவும் நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ராமர் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. 151. அதே இந்த க்ரீன் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். பார்டர் வந்து நல்லா டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளவுஸ் வந்து பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். அதில் இந்த கிரே கலரில் உங்களுக்கு ஜரி டிசைன் லைன் மாதிரி போகுது பார்த்தீங்களா. அந்த சேரீ ரேட்டு 220. இந்த பிளாக் கலரில் செக்குடு பேட்டர்ன் போட்டிருக்கு. இந்த சேரீ ரேட்டு 181. இந்த ப்ளூ கலர் சேரீயில் 151 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 182. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 191. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 151.
இந்த mustard with green colour saree rate 189. இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் உங்களுக்கு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 220. இந்த ஜரி டிசைன் லைன் டிசைன் வருது பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எல்லாமே 220 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் வருது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு 151. அதே இந்த பக்கத்தில் பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு இந்த சேரீ காட்டன் சேரீ வச்சுருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 151. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 195. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ரேட் கம்மியாக உள்ள கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 189. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 151. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 151. 221 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 151 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கரிஷ்மா காட்டன் சேரீ கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 300 ரூபாய்க்கு மேலே இருக்குது. இதில் சேரீயோட பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 485. இந்த கரிஷ்மா காட்டன் சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 6.30 இருக்குது. ப்ளவுஸெல்லாம் தாராளமாக தைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் மல்மல் காட்டன் உங்களுக்கு சுங்கிடி காட்டன் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனும் வந்து ஒரு டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு இந்த சேரீயோட டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 635. இதில் ப்ளவுஸ் எல்லாமே வரும். இங்கே இருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளவுஸு உங்களுக்கு வரும். நல்ல ஒரு எல்லோவில் ரெட் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த மல்மல் காட்டன் சேரீக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இந்த செக்குடு பேட்டர்ன் போட்ட சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுங்கிடி காட்டன் சேரீ லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் நல்லா அழகாக இருக்குது. டார்க் ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 686. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன், செட்டிநாடு காட்டன், சுங்கிடி காட்டன் எல்லாமே கலந்தான் கொடுத்துருக்காங்க. இந்த வெயில் காலத்தில் ஜவுளி கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காட்டன் சேரீ பக்கம் தான் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்லாம் சேரீ கலெக்ஷன் போயிட்டுருக்கு. இந்த காட்டன் சேரீ செக்ஷனில் தான் உங்களுக்கு கூட்டமும் நிறைய இருந்தாங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனில் உங்களுக்கு அந்த பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 625. கீழே இருக்க பிங்க் கலர் சேரீ வந்து மல்மல் காட்டன் சேரீ. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 685. இப்போ இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்கிடி காட்டன் சேரீ தான் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1070. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 703. வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் பார்டர் வந்திருக்கு. 791. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 626. இந்த maroon with green colour saree rate 964. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 716. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 743. நீங்கள் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.